சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே திருக்கைலாய பரம்பரை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் பிரான்மலை 5 வகை திருக்கோயில்களில் ஒன்றான 600 ஆண்டுகள் பழமையான சதுர்வேதமங்கலத்தில் அருள்பாலிக்கும் ஆத்மநாயகி அம்பாள் உடனுறை ருத்ர கோடீஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மக பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடி மண்டபத்தில் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுறை திருமுருகப்பெருமான் பிரியாவிடை உடனான ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வரர் ஸ்ரீ ஆத்மநாயகி மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாய் எழுந்தருளினர். எம்பெருமான் முன்னிலையில் மாசிமக பெருந்திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தினந்தோறும் இரவு கேடகம், சிம்ம வாகனம், பூப்பல்லக்கு, ரிஷப வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் ஐந்தாம் நாள் மார்ச் 7-ஆம் தேதி அன்று திருக்கல்யாண வைபவமும் ஒன்பதாம் நாள் மார்ச் 11-ஆம் தேதி அன்று திருத்தேரோட்டமும் பத்தாம் நாள் மார்ச் 12-ஆம் தேதி புதன்கிழமை தீர்த்தவாரியுடன் மற்றும் உலக புகழ்பெற்ற லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட அரளிப்பாறை மஞ்சுவிரட்டும் நடைபெற உள்ளது. இந்த விழா ஏற்பாடுகளை திருவருள் திரு குருமகா சந்நிதானம் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களின் ஆணையின் வண்ணம் பூசை அண்ணாமலை தம்பிரான் செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சதுர்வேதமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நந்தி அஸ்த நந்தி முதல்ல இதுக்கு தான் காப்பு கட்டு நடக்கும். கொடிமரத்துக்கும் இதுக்கும் சமகாலத்தில் நடக்கும். ஒவ்வொரு கோயில் ஆகமப்படி ஒவ்வொரு தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இத்திருக்கோயில் குன்றக்குடி ஆதீனம் திருக்கைலை பரம்பரை 5 கோயில் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஆத்மநாயகி சமேத ருத்ரகோடீஸ்வரர் திருக்கோயில். இத்திருக்கோயில் 6ஆம் நூற்றாண்டு காலம். இக்கோயிலில் மாசி மகா பிரம்ம உற்சவம் இன்று காலை சரியாக 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கொடியேற்று விழாவும், அதைத் தொடர்ந்து நமது குருமகா சன்னிதானத்தின் நல்லாசியுடன் 46வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ தெய்வசிகாமணி பொன்னம்பல தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகளின் அருள் ஆணையின் கீழ் நமது ஆலயத்தில் நமது சதுர்வேத மங்கலத்தார்களும் மற்றும் பிற ஊரார்களும் புடைசூழ ரிஷப கொடியேற்று விழா என்று சிறப்பாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற நமது ஆலயத்தின் அருகாமையில் உள்ள அரளிப்பாறை மஞ்சுருட்டு உலக பிரசித்தி பெற்றது. அவ்வாலயத்திற்கு இன்று மாலை சரியாக 5 மணி அளவில் நமது ஆலயத்தில் இருந்து பாலதண்டாயுதபாணி எழுந்தருளாகி இரவு சரியாக 9 மணி அளவில் நமது குருமகா சன்னிதானத்தின் திருவருளால் குருவருளும் துணை நிற்க இரவு சரியாக 9 மணி அளவில் மயூர கொடியேற்று விழாவும் நடைபெற்று தினந்தோறும் சுவாமி திருவீதி உலா எழுந்துருளாகும். முதல் நாள் அங்கமாக கேடயத்தையும் மறுநாள் மட்டியூராங்குட்டம் மண்டாப்படி என்று சொல்லப்படுகின்ற கோவில் சீர்பாத தாங்கியுடைய மண்டாப்படியை அன்று கேடய வாகனத்தில் 5 சாமிகளும் பஞ்சமூர்த்திகளும் எழுந்துருளாகி மறுநாள் கோவில் சிவாச்சாரியார் மண்டாப்படி நந்தி வாகனம் சமேத கேடகத்தில் பஞ்சமூர்த்திகளும் எழுந்துருளாகி நான்காம் நாள் நமது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ தெய்வசிகாமணி பொன்னம்பல தேசிக பரமாச்சாரியாரின் திருமண்டாப்படி அன்று மாலை பூத வாகனம் சமேத சிம்ம வாகனத்தில் அம்பாள் எழுந்துருளாகி மறுநாள் ஐந்தாம் நாள் திருக்கல்யாண வைபவம் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் ஆயில்ய நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய இரமங்கல வேளையில் சரியாக 10:10 மணியளவில் நமது ஆத்மநாயகி சமேத ருத்ரகோடீஸ்வரர் அம்பிகைக்கு திருக்கல்யாண வைபவம் இனிதான் நடைபெற்று நமது காளமேகமையா மண்டாப்படியின் உபயதாரராக மாபெரும் அன்னதான வைபவம் திருக்கல்யாண உணவு படைத்தல் விழா நடைபெற்று இரவு சுவாமி கஜவாகனத்தில் எழுந்துருளாகி அம்பாள் சிவிகை பல்லாக்கில் பூப்பல்லாக்கில் எழுந்துருளாகி இரவு திருவீதி உலா முடிந்து மறுநாள் கழுமன் விழா என்று சொல்லப்படுகின்ற ராஜபா பிள்ளை குடும்பத்தால் நடத்தப்படும் ஆறாம் நாள் மண்டகாப்படி அன்று ரிஷபவாகன தரிசனம் சுவாமி அம்பாள் சண்டிகேஸ்வரர் முருகன் மயில் வாகனத்திலும் மூசிக வாகனத்தில் விநாயகர் எழுந்தருளி பஞ்சமூர்த்தி திருவீதி உலா உண்டு. மறுநாள் பிச்சாடர் பரப்பாடு நமது ஆலயத்தின் அருகாமையில் உள்ள நமது சதுர்வேத மங்கலத்தில் பிச்சாடர் ரூபமாக சுவாமி சென்று பிச்சாடர் வழிபாடும் இரவு நைட்டு இரவு கூத்த பெருமான் நடராஜர் திருவீதி உலாவும் அதைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் கேடகத்தில் எழுந்துருளாகி மறுநாள் எட்டாம் நாள் வெட்டும் குதிரை என்று சொல்லப்படுகின்ற சேமக்குதிரையில் எழுந்தருளாகி ஒன்பதாம் நாள் நமது ஊரார்கள் பிற ஊரார்கள் சூழ்ந்து மாலை சரியாக 4:30 மணிக்கு மேல் 5:30க்குள் நமது குருமகாச நிதானம் திருவடம் எடுத்து கொடுக்க திருத்தேர் நமது திருவீதி உலாவர இருக்கின்றன. திருத்தேர் வைபவம் மறுநாள் 10ஆம் நாள் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று திருவிழா நடைபெற இருப்பதால் இனி அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாமல்ல ஆத்மநாயகி உடனாகிய ருத்ரகோடீஸ்வரரின் திருவுருளை உய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அம்பலாட்டியும் கேட்டுக்கோங்க.